மக்களா வணக்கங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்குறீங்களா? தலைவலிக்கு ஒரு நல்ல மருந்து, பச்சளை மருந்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். சரியா? என்னன்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. நமக்கு ஈஸியாக நம்ம தோட்டங்காட்டில் அந்த வேலியெல்லாம் தழைஞ்சிருக்க செடி தாங்க இது. இது வந்து நொச்சி செடிங்க. இந்த நொச்சி செடியில் எவ்வளவு தலைவலியை கேட்கும் தெரியுமா இந்த நொச்சி செடி? இந்த நொச்சி செடியை, நொச்சி தலையை பிடுங்கி அப்படியே தலையாக ஆஞ்சு, அது கூட ரெண்டு வெங்கச்சாங்கல் இருந்தால் வெங்கச்சாங்கலை போட்டுக்கோங்க, இல்லைன்னா செங்கல் இருந்தால் கூட போதும். ஒரு ரெண்டு செங்கலை போட்டு நல்லா ஒரு அரை சட்டி கொஞ்சோன்னு ஒரு காசட்டி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு வேக விடுங்க. வேக விட்டு அப்படியே இறக்கி வச்சு அதை ஆவி பிடிச்சிங்கன்னா அந்த தலையில் நீர் கோர்த்துருக்கும் இல்லையா, அந்த நீர் கோர்த்ததுனால தாங்க நமக்கு தலைவலி அதிகமாக வருது. அந்த நீர் கோர்த்ததெல்லாம் வெளியேறிடும். தைலத்தலை இருக்கவங்க தைலத்தலை போட்டுக்கலாம், தைலத்தலை இல்லாதவங்க நொச்சி தலையை போட்டுக்கலாம். அது மாத்திரம் இல்லைங்க, இதை விட இன்னும் ஈஸியானது. இந்த தலையை பிடுங்கி நம்ம நைட்டு தூங்குவோம் இல்லையா, அப்போ நம்ம புடனிக்கு கீழே நம்ம தலகாணியில் தலை வச்சு படுப்போம் இல்லையா, அப்போ அந்த தலகாணிகிட்ட நம்ம புடனிக்கு கீழே வச்சுட்டு படுத்து தூங்கினோம்னா அப்போ அந்த தலையில் இருக்க நீரெல்லாம் எடுத்துரும். அப்போ அந்த தலைவலி போயிடும். சரியா? அது மாத்திரம் இல்லைங்க, நம்ம தோட்டங்காட்டுக்கு வேலைக்கு போயிருப்போம். வேலைக்கு போன நேரத்தில் தலைவலி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தலையை பிடுங்கி இதை ரெண்டாக கட் பண்ணி இப்படி இப்படி ஒட்ட வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தலைவலி இருக்க வரைக்கும் அந்த தலை விழுகவே விழுகாது. தலைவலி விட்ட பின்னாடி தான், அந்த நீரெல்லாம் எடுத்த பின்னாடி தான் அந்த இலை கீழே விழுகும். இந்த நொச்சி தலைக்கு அவ்வளவு பவருங்க அது. சரியா? இந்த நொச்சி தலை வந்து தலைவலி நல்லா கேட்கும். என்ன தலைவலி வர்றது எல்லாத்துக்குமே தலையில் நீர் கோர்த்ததுனால தானேங்க தலைவலி வருது. இந்த நொச்சி தலையை பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு நல்லா தலைவலி விடும். நான் சொன்னது மாதிரி செஞ்சு பாருங்க. சரியா? சரி, மறந்துடாம நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க, அப்படியே ஷேர் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. இந்த நொச்சி தலையை பிடுங்கி நான் சொன்னது மாதிரி தலைவலிக்கு யூஸ் பண்ணி பாருங்க. சரியா? யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறந்துடாமல் கமெண்டில் சொல்லுங்கள். சரியா?